அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய துவா, Dhikr ஒரு நாள் முழுக்க செய்கிறத விட இந்த ஒரு துவா ஓதுறது மூலியமாக அத்தகைய இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்ம Dhikr செய்த நன்மையை நம்மளால் பெற முடியும். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். சுபஹானல்லாஹி அதத மா ஹலக் வ சுபஹானல்லாஹி மிலா மா ஹலக் வ சுபஹானல்லாஹி அதத மா ஃபில் அர்லி வஸ்ஸமா வ சுபஹானல்லாஹி மிலா மா ஃபில் அர்லி வஸ்ஸமா வ சுபஹானல்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹ் வ சுபஹானல்லாஹி மிலா மா அஹ்ஸா கிதாபுஹ் வ சுபஹானல்லாஹி அதத குல்லி ஷை வ சுபஹானல்லாஹி மிலா குல்லி ஷை. அல்ஹம்துலில்லாஹி அதத மா ஹலக் வல்ஹம்துலில்லாஹி மிலா மா ஹலக் வல்ஹம்துலில்லாஹி அதத மா ஃபில் அர்லி வஸ்ஸமா வல்ஹம்துலில்லாஹி மிலா மா ஃபில் அர்லி வஸ்ஸமா வல்ஹம்துலில்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹ் வல்ஹம்துலில்லாஹி மிலா மா அஹ்ஸா கிதாபுஹ் வல்ஹம்துலில்லாஹி அதத குல்லி ஷை வல்ஹம்துலில்லாஹி மிலா குல்லி ஷை. இந்த திக்ருடைய முழு வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை தினம் தினம் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இருபத்தி நான்கு மணி நேரம் Dhikr செய்த நன்மையை ரஹ்மான் நமக்கு தருவானாக. இது போல் பல வீடியோக்களை அரபியில் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.